நாய்க்குட்டி மற்றும் அதன் நம்பிக்கை. ஒரு சிறிய கிராமத்தில் பொன்னி என்ற ஒரு கருப்பு நாய்க்குட்டி இருந்தது. அது மிகவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் மற்ற பெரிய நாய்கள் அதை சிரித்துக் கொண்டே இருந்தன. நீ இவ்வளவு சிறிய நாய்க்குட்டி, எதுவும் செய்ய முடியாது என்று அவை சொல்லும். பொன்னிக்கு இது மிகவும் வருத்தமாக இருந்தது. ஆனால் அதுவும் தன்னம்பிக்கை கொண்டு ஓடிப் பார்த்தது, குதித்து பார்த்தது, பெரிய நாய்களைப் போல வலுவாக இருக்க முயன்றது. ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அனைவரும் பயந்து ஓடிக்கொண்டிருந்தனர். ஆனால் பொன்னி தன்னுடைய சிறிய உடலை பயன்படுத்தி ஒரு சிறிய வழியாக ஓடிக்கொண்டு வீட்டிற்குள் சிக்கிய ஒரு குழந்தையை கவ்விக்கொண்டு வெளியே கொண்டு வந்தது. எல்லோரும் அதை பார்த்து ஆச்சரியமடைந்தார்கள். பெரிய நாய்கள் கூட என்ன செய்ய தெரியாமல் நிற்க, சிறிய நாய்க்குட்டி தனது தீராண்மையும் தன்னம்பிக்கையும் கொண்டு ஒரு மனிதனின் உயிரைக் காப்பாற்றியது. அந்த நாள் முதல் கிராமத்தில் அனைவரும் பொன்னியை மகிழ்ச்சியுடன் பாராட்டினர். மற்ற பெரிய நாய்களும் அதை மரியாதை செய்தன. கதையின் நெறிமுறை moral of the story சோகஸ்மெலி. உங்கள் அளவு அல்லது நிலை முக்கியமல்ல. தன்னம்பிக்கை, துணிவு, முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை, துணிவும் துணிச்சலும் அவசியம் என்பதை கற்றுக் கொடுக்கும் கதை.